பிரவீன் காந்தி, அதாவது விஜய் வந்து இன்னும் ஒரு அரசியல் தலைவராக மேம்படணும். அவர் இப்போ ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார், இன்னும் வந்து ஒரு சினிமா பார்வையிலேயே அதை அணுகுகிறார். அந்த கொடியை வந்து அறிவிச்சன்னைக்கே வந்து அதை டீகோடிங் எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு டீகோடிங் பண்றாங்க. அவரே அதற்கான காரணங்களை குறியீடுகளை சொல்லி இருந்திருக்கலாம். இப்போ இந்த மாநாடையும் இன்னும் வந்து அவங்க முன்னாடியே ஒரு வெல் பிளான்டோட அதை ஆரம்பிச்சிருக்கலாம். இப்போ காவல்துறை வந்து கேள்விதானே எழுப்பியிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் கொடுத்துட்டா என்ன அப்படிங்கிற தோரணையில் பதிலை வைத்திருக்கிறார் சுகுணா.
அதாவது மேடம், கோட் அப்படின்ற படத்தோட ஹீரோ மொத்த தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகம் பூரா அவருடைய ரசிகர்கள் எதிர்பார்க்கிற கோட்டை படத்தோட ஹீரோ பண்ற எல்லா வேலையும் நீங்க டீகோட் பண்றதே உங்க வேலையா இருக்கு. கோட் ஹீரோவை நீங்க டீகோட் பண்றது உங்களுக்கு வேலையாவே இருக்கு. அதுதான் அவருடைய பலம். கோட் பட நாயகனுடைய ரூட் எதுன்னு தெரியாம தவிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் அவருடைய பலம். வானை தொடும் அளவிற்கு அவர் பலமாக இருப்பதனால் அவருடைய யானைக்கெல்லாம் பிரச்சனையே வராது. அவருடைய ரசிகர்கள் வானை தொடும் அளவிற்கு தமிழகம் மட்டுமல்ல, ஆந்திரால இல்ல, கேரளால இல்ல, பெங்களூர்ல இல்ல, இப்ப சமீபத்துல இந்தியில கூட அவர் படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நம்ம அரசியல்னு வரும்போது தமிழ்நாட்டுக்கு அவர் எந்த அளவுக்கு நெருக்கமானவர்னு பாத்தீங்கன்னா, அவர் மிக மிக நெருக்கமானவர்.
கோட் படத்தை வேணா ஒரு 2 நாளைக்கு அதை ரிலீஸ் பண்ணும் பொழுது யூடியூப்லையும் அல்லது வந்து சோஷியல் மீடியாவிலையும் டீகோடிங் பண்ணிக்கலாம், அது யாருக்கும் பிரச்சனை இல்லை சார். ஆனால் ஒரு கோட் படத்தை டீகோடிங் பண்ணுறது மாதிரி ஒரு அரசியல் கட்சியை நம்ம அப்படி தீர்மானிக்க முடியாது. ஒரு அரசியல் கட்சி என்பது தான் என்ன அரசியலை பேச போகிறோம், தான் யாருக்கான அரசியலை முன்னெடுக்க போகிறோம், எதற்காக இத்தனை கட்சிகளுக்கு மத்தியில் தான் கட்சியை ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறதற்கான விளக்கம், அந்த கொடி எதை பேசுது, அந்த கொடியுடைய குறியீடுகள் என்ன சொல்லுது, அது யார் பக்கம் நிற்குது, யாருக்காக நிற்கிறது, இது எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது தானே ஒரு அரசியல் தலைவர். நீங்க திரும்ப சினிமா டோன்ல அவர் சுகுணா பேசுனதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கே நீங்க.
இல்லவே இல்லை மேடம். ஏங்க, எம்ஜிஆர் வந்தாரு, எம்ஜிஆருக்கு ஓட்டு ஏன் போட்டாங்க தெரியுமா? கருணாநிதியே பிடிக்காது. ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க, ஏன் போட்டாங்க? எம்ஜிஆர் கலைஞரை பிடிக்காது, ரஜினிகாந்த பிடிச்சது ஏன்? ஜெயலலிதாவை எதிர்த்தாரு. நீங்க யாரை எதிர்க்கிறீங்கன்றதான் கான்செப்ட். என்ன மேடம் கொள்கை? தயவு செய்து டிஎம்கே கொள்கை சொல்லுங்க மேடம். எங்க அப்பா எங்க அம்மா தொடர்ந்து டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு எந்த கொள்கையும் தெரியாது. அவங்களுக்கு ஓட்டு போடுற யாருக்கு
ஏங்க ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இருக்கா என்ன தமிழ்நாட்டில்? அதிமுக இருக்கு, மதிமுக இருக்கு, இங்க பாஜக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, விசிக இருக்கு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, இத்தனை கட்சிகள் இருக்கு.
யார் கொள்கை மேடம்?
அந்தந்த கட்சிகளுக்கு கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, கொள்கை இருக்கு, தேர்தலை சந்திக்கிறாங்க. நீங்க ஆனா ஒரே ஒரு கட்சியை மட்டும் புடிச்சுக்கிட்டு அந்த கட்சிக்கு என்ன கொள்கைன்னு கேக்குறீங்க.
இதெல்லாம்
அவங்க எல்லாம் கொள்கையை அப்பவே சொல்லிட்டாங்க.
என்ன எனக்கு தெரியாது மேடம்.
ஒன்னு போய் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க.
மேடம் நானே மக்கள் இல்ல, மக்களுக்கு தெரியாது.
சரி, இங்க வந்துருங்க. ம்
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப ஸ்டாலின் சார பிடிக்கும், ஓகே.
ம்
ஏன்னா கலைஞர் சாருடைய பையன் ஸ்டாலின் சார பிடிக்கும், சிரிச்ச முகம், நல்லா இருக்காரு, நல்லா ஆட்சி பண்ணுவாரு, போடுப்பா ஓட்டன்னு போட்டாங்க. அவங்களுக்கு கொள்கை என்ன, இதுதான் கொள்கை. ஐயோ அதெல்லாம் பேசினா அது ஒரு தனி டாபிக் கொடுங்க. இப்போ திரு விஜய் அவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்றாரு. நான் கேக்குறேன், லாஸ்ட் எலெக்ஷனு டிஎம்கே ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் ஃபர்ஸ்ட் லுக் விட்டாங்க, ஹெலிகாப்டர்ல வந்தாங்க, ஒரு 6 மாசம் மார்க்கெட்டிங் பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணி அது இப்ப ஸ்டைல் ஆயிடுச்சு மேடம். அரசியல் நாளுக்கு நாள் மக்களின் கவர்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. திரு விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழக இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள், அந்த 234 பசங்களோட ஃபேமிலிக்கு பண்ணதுல இருந்து திரு விஜய் அவர்கள் தமிழக குடும்பங்களும் கொண்டாடும் ஒரு தலைவனாக மாறிவிட்டார்.
கண்டிப்பா சார். அவர் மாணவர்களை தேடி கண்டுபிடிச்சு அடையாளப்படுத்தினதா இருக்கட்டும், அவர் ஒரு அரசியல் பாதையை உருவாக்குறாருன்னு புரிஞ்சுக்க முடியுது.
இதை நான்
இதை எல்லாமே அவர் ஏற்கனவே சமூக பணியா, இன்னும் சொல்ல போனால் இதற்கு முன்பு இருந்த அவர் கமலும் அப்படிதான் நற்பணிகள்ல தான் தொடங்கினாரு. இன்னைக்கு வரைக்கும் நற்பணி மன்றங்கள் அவரும் வச்சிருக்கிறாரு, விஜயகாந்தும் வச்சிருக்கிறாரு, விஜயும் வச்சிருக்கிறாரு. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க செய்யற சர்வீஸ். ஆனால் நீங்கள் அரசியல்னு வரும் பொழுது அரசியல்ல வந்து நீங்க சர்வீஸ் செய்யறத மட்டும் காரணமாக சொல்லும் பொழுது உங்களுடைய நிலைப்பாடு தமிழ்நாடு சார்ந்து இங்கு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் சார்ந்து, ஏன் சார் அவ்வளவு வேணாம் சார், ஒரு வாரமா மலையாளத்துல புயலை கிளப்பி இருக்கக்கூடிய நீதிபதி ஹேமா கமிட்டி குறித்து உங்க திரைத்துறை சார்ந்தாவது அவர் கருத்து சொல்லி இருக்கிறாரா? அதை எதிர்பார்ப்பாங்கல்ல மக்கள்.
நிச்சயமா சொல்லணும். திரு விஷால் அவர்கள் ஒரு பதவியில இருந்து அவர் வந்து நடிகர் சங்க பொது செயலாளரா இருந்து ஒண்ணு சொன்ன உடனே அவருக்கு எவ்வளவு எதிர்ப்புகள், அதை யாராவது கேட்டாங்களா? அவர் யாரு மேல என்ன பண்ணிட்டாரு? அவர் மேல அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை ஒரு பெண் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இப்போ திரு விஜய் அவர்கள் ஒரு அரசியலுக்கு தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க மேடம். நானு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நான் என்ன நினைச்சேன்னா, 2026ல கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு இவர் வந்து ரொம்ப ஸ்பீடா இருப்பார்னு நான் நினைச்சேன். ஆனா களம் என்னன்னா, நீங்க யாரை எதிர்க்க போறீங்க? இப்ப டிஎம்கே எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப உதயநிதி ஸ்டாலினை எதிர்க்கணும் மேடம், அப்பதான் 2026ல அவர் கப்பு. ஆனா உதயநிதியை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? அவசியமே இல்லையே. அவசியம் ஏதாவது இருக்கா? ஏதாவது இப்போ எம்ஜிஆருக்கு வந்து இது நெருக்கடி, அவர் எதிர்த்தாரு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ திரு ஸ்டாலின் அவர்களையோ நீங்க என்னத்தை எதிர்க்க போறீங்க? எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ உங்களுடைய உல்லாசை மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சு வரும்போது நீங்க மெதுவா தான் வரணும். அதிரடியா வந்தீங்கன்னா வாங்க, அதிரடியா வர்றதுக்கான அவசியம் இப்ப இல்லை. நீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ திரு ஸ்டாலின் அவர்களையோ எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மேபி நீங்க மோடியை எதிர்க்கலாம், நீட் இல்ல அது இல்ல இது இல்லைன்னு. மோடியை எதிர்த்து இங்க எடுபடாது. இந்திரா காந்தியை எதிர்க்கல எம்ஜிஆர், கருணாநிதியை எதிர்த்தாரு, அதனாலதான் கவனிக்கப்பட்டார். அது மாதிரி இங்க இப்போதைக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும் திரு ஸ்டாலின் ஆகட்டும் அவர்களை எதிர்க்கிற அளவுக்கு இங்க ஒண்ணு தப்பான
இல்ல, எனக்கு என்னன்னா அவங்கள எதுக்குறதுக்கு எதுக்கு ஒரு கட்சி தொடங்கணும்? என்ன கேட்டா இந்த கொள்கையே எனக்கு புதுசா இருக்கு. அதாவது ஒருவரை எதிர்ப்பதற்காக கட்சி தொடங்குறதல்ல அரசியல் கட்சி தொடங்குறது இல்ல.
இல்ல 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 இல்ல
அப்ப நீங்க சொல்றபடி அவர் எதுக்காக கட்சி தொடங்கி இருக்கிறாரு? அதுக்கும் இல்லன்ட்டீங்க. சரி, எனக்கு அந்த கொஸ்டினுக்கு நீங்க போக கூட தேவையில்லை, நம்ம அதை டீகோடே பண்ண வேண்டாம்.
இல்ல
உங்க ஸ்டைல்ல அவர் எதுக்காக இப்ப கட்சி தொடங்கி இருக்கிறார்? அவருடைய இலக்கு தான் என்ன? 26 அவர் இலக்கு இல்லைன்னா அவருடைய இலக்கு எது?
எனக்கு தெரிஞ்சு கடைசியா கட்சி கொடி அவரு பண்ணதுல அவருடைய பாடி லாங்குவேஜ் ஒரு டைரக்டரா நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு அவசரம், அதாவது நான் சினிமாலேயே நடிக்க மாட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி படம்னு சொல்லி ஒரு வேகமா வந்தவர் இந்த கட்சி கொடி ரிலீஸ் பண்ணும்போது அதை மக்களுக்கு காட்டும் போது ஒரு பதட்டம் இல்லாம நிதானமா இருந்தாரு. அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவர் அரசியலுக்கு வருவது உறுதி, ஆனால் உடனடியாக ஃபுல் ஸ்வீப்ல வரமாட்டார். இவர் ஒரு அடுத்து 26இல் ஒரு கூட்டணி வைப்பார், 31ல ஒரு கூட்டணி வைப்பார். இப்போ ஒரு 40-50 சீட்டு கேட்கலாம், அடுத்த தேர்தலில் ஒரு 100 சீட்டு கேட்கலாம். இன்னைக்கு பவன் கல்யாண் ஆந்திராவோட துணை முதல்வராக இருக்கிற மாதிரி 2031ல துணை முதல்வராக வரலாம். 2036 தான் இவர் இலக்குன்றத நான் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய இலக்கு 2036ஆக இருந்தால் அவர் லக்கு, அவருக்கு லக்கு இல்லாம 26 தான் என் இலக்குன்னு வந்தார்னா திரு கமலஹாசன் அவர்களுக்கு ஏற்பட்ட அவர் அளவுக்கு வராது. ஏன்னா கமலஹாசன் ஓஞ்சி போனதுக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்தாரு, பீக்ல எல்லாம் இல்ல அவரு. அவர் பீக்ல வந்ததே விக்ரம் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சினிமால கவனிக்கப்பட்டாரு. திரு விஜயகாந்த் சார் அவர்களும் கிட்டத்தட்ட சினிமால வந்து ஒதுங்கினதுக்கு அப்புறம் தான் அரசியலுக்கு வந்தாரு. ஆனா இவர் அப்படி இல்ல, பீக்ல இருக்காரு. மினிமம் 15ல இருந்து 20% ஓட்டு வரும். ஆனால் ஒரு ஆட்சி அமைக்க அது பத்துமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஒரு 15 சீட் எடுக்கலாம், ஒரு 20 சீட் எடுக்கலாம். வேண்டாம், அந்த ரிஸ்க் வேண்டாம், கூட்டணி போக வேண்டும்.
சரி, யார் கூட கூட்டணி போவாரு?
2031லயும் கூட்டணி போங்க. காலம் தான் மேடம் டிசைட் பண்ணோம், அந்த காலம் தான் டிசைட் பண்ணோம். 2 பெரிய கட்சி இருக்கு மேடம், டிஎம்கே ஏடிஎம்கே மேடம். நீங்க அவங்க கூட தான் புத்திசாலியாக இருந்தால் அவர்களோட டிராவல் பண்ணோம். இல்லைன்னா பிஜேபி தேர்ட் சாய்ஸ் வந்து BJP madam, third choice BJP. ஆனா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து நீங்க எய்தர் டிஎம்கே எடுக்கணும் இல்ல ஏடிஎம்கே எடுக்கணும். அப்பதான் நீங்க மக்கள் கிட்ட நெருக்கமாக முடியும். மக்கள் கிட்ட நெருக்கமாக முடியும். ஒரு 20-30 சீட் ஈஸியா வாங்கலாம். அடுத்த 31ல நீங்க துணை முதல்வரே ஆகலாம்.
இல்ல, நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, அதாவது ஏற்கனவே வந்து இங்க நிறைய கட்சிகள் இருக்கிறாங்க.
ஏன்னா அவருக்கு
இந்த இரண்டு கூட்டணிகளோட அவங்க வந்து கூட்டணி, இந்த இரண்டு கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு இவர் கட்சி தொடங்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வராதா? இவரும் போய் அந்த கூட்டணி வைக்க போறாருன்னா இவர் எதற்காக வருகிறார், இவருடைய நோக்கம் என்ன, இவருக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போறார் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டா நீங்க சொல்ற இந்த ட்ராக் எல்லா கட்சியும் பண்றது தானே?
இல்ல இல்ல மேடம், நான் 36ல இருந்து நான் 46க்குள்ள நான் சும்மா ஒரு கெஸ்ஸா சொல்றேன். அதுக்கு 12 வருஷம் சாதாரண இல்ல மேடம். இப்ப பவன் கல்யாண் 2014ல 12ல வந்தார் மேடம். கரெக்டா 14 வருஷம், 2010 நினைக்கிறேன். 14 வருஷ போராட்டம், இன்னைக்கு துணை முதல்வர் ஆயிருக்காரு. பவன் கல்யாண் கிட்டத்தட்ட விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஒரு இது உள்ளவரு, அண்ணன் சிரஞ்சீவியோட சப்போர்ட் உள்ளவர். ஆனா அவருக்கே 14 வருஷம் தேவைப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது திரு விஜய் அவர்கள் இப்ப ஒண்ணு நீங்க டைரக்டா எதிர்க்கணும், இல்லைன்னா அது அவர் பாடி லாங்குவேஜை பார்க்கும்போது அவர் யாரையும் எதிர்க்கிற மாதிரி தெரியல. ஒரு ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூட், அதே நேரம் மக்களுக்கு நல்லது செய்யணும், எதிர்கால இளைஞர்களை வழி நடத்தணும்னா எனக்கு பேஸ் நல்லா இருக்கணும், கட்டமைப்பு நல்லா இருக்கணும். அந்த கட்டமைப்பை நீங்க இந்த 2 வருஷத்துல பண்ண முடியாது. இன்னும் 18 மாசம் தான் இருக்கு. 18 மாசத்துல ஒரு கட்டமைப்பை நீங்க உருவாக்க முடியாது. ஆனா கவனிக்கப்படுவீங்க, ஓட்டு வாங்குவீங்க. கூட்டணி நல்லா இருந்தா ஓட்டு வாங்கி ஒரு 20-30 சீட்டு, அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் கவனிச்சு அதுல நீங்க உங்களுடைய கொள்கையை சொல்லுங்க, மக்களுக்கு என்ன பண்ண போறேன்னு ஒரு கிளாரிட்டி ஆயிடுங்க. நிச்சயமாக எதிர்காலத்தில் 2036 அடிச்சு சொல்றேன் மேடம், 2036 திரு விஜய் அவர்கள் சிஎம் ஆவார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் கூட்டணியில இந்த கட்டமைப்பெல்லாம் சரி பண்ணணும். பண்ணிட்டு, ஏன்னா எம்ஜிஆர் வரும்போது 20 வருஷ டிஎம்கேவோட டிராவல் இருக்கு அவருக்கு, அது ஒரு பெரிய அவருக்கு ஸ்ட்ராங். திரு விஜயகாந்த் ஜெயலலிதாவோட சேர்ந்ததுனாலதான் 42 சீட் வாங்கினாரு. இல்லைன்னா விஜயகாந்த் வாங்கியிருக்க முடியாது. அதே விஜயகாந்த் இன்னொரு முறையும் ட்ரைன் பண்ணியிருந்தாருன்னா இப்போ அவர் தான் சிஎம். உடம்பு நல்லா இருந்து அவர் கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு விஜயகாந்த் சிஎம் ஆக இருந்திருப்பார். பட் அவருக்கு பாவம் இல்ல, அன்பார்ச்சுனேட்லி நடக்கல. ஆனா திரு விஜய் அவர்கள் ரொம்ப நிதானமானவர். இன்னொன்னு சொல்றேன் மேடம், அவரு பிகினிங்ல
இல்ல, இப்ப கூட்டணி தான் நீங்க ஒரு சாய்ஸ சொல்றீங்க இல்லையா? இந்த சாய்ஸ்க்கு வந்து அவரோ அல்லது அவரோட தொண்டர்களோ ஏற்றுக்கொள்வார்கள்னு நினைக்கிறீங்களா? அவங்க எல்லாருமே 26 கனவுல தானே இருக்காங்க.
20 அது correct, your correct, your point is correct. But அத அவர் விஜய் சார் வந்து சொல்லி புரிய வச்சிருவாரு. பசங்க கொஞ்சம் ஸ்பீடா தான் இருப்பாங்க, எல்லாருக்குமே நாளைக்கே நடக்கணும், நாளானிக்கே ஆட்சி பிடிக்கணும்ன்ற வேகம் இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் கூட சொன்னாரு, நான் ஒரு கட்சி கூட்டம் நடத்தினா அதுல எப்ப அடுத்து நம்ம சிஎம்ன்றாங்க, பிராக்டிக்கலா அது முடியாது, அது நடக்காது. ஏன்னா இது ஒரு பெரிய கட்டமைப்பு. டிஎம்கே ஏடிஎம்கே மீறி ஒரு புதுசா ஒருத்தர் வரணும்னா அவர் விஸ்வரூபம் எடுக்கணும். விஸ்வரூபம் எடுக்கிற அளவுக்கு இங்க என்ன பிரச்சனை? பிரச்சனை இல்லையே, நீங்க அவ்வளவு பெரிய தைரியமும் இல்லையே.
பேசுவோம்
Yes madam.
பேசுவோம்.